வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா.
குறிப்பா ரொம்ப கடுமையான விமர்சனங்கள் வரும்போது அதை எப்படி எதிர்கொள்றது, அதுவும் தலைமை பண்புல இது எவ்வளவு முக்கியம்னு பேச போறோம்.
சரி.
சும்மா யோசிச்சு பாருங்களேன், சில சமயம் விமர்சனம் ரொம்ப கடுமையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒன்ன கூட பாராட்டு மாதிரி மாத்த முடியுமா? இது என்னவோ மந்திரம் மாதிரி இருக்கு.
கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
நீங்க உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு நிலைமையை சந்திச்சிருக்கீங்களா? அப்போ என்ன செஞ்சீங்கன்னு ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க.
ஆமா, நம்ம எல்லாருக்குமே அந்த மாதிரி அனுபவம் இருக்கும்.
சரி, வாங்க இதை இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்க்கலாம். திருக்குறள்ல இறைமாட்சின்னு ஒரு அதிகாரம்.
ஆமா, மன்னர்களுக்கான, அதாவது தலைவர்களுக்கான பண்புகள் சொல்ற இடம்.
அதேதான். அதுல இருந்து வர்ற ஒரு பார்வை தான் இது. கடுமையான சொற்களை கூட எப்படி ஒரு பாராட்டு போல எடுத்துக்கிறதுன்னு. இது எப்படி சாத்தியம்?
இது ஏன் ஒரு தலைவரோட பெரிய குணமா சொல்றாங்கன்னு பார்க்கணும். இது ஒருவேளை அந்த தலைவரோட மன உறுதிய காட்டுதா?
மன உறுதியா? எப்படிங்க?
அதாவது எவ்வளவு பெரிய தாக்குதல், சொல் தாக்குதல் வந்தாலும் அசராம நிக்கிறது. இல்லனா அந்த விமர்சனத்துல இருக்கிற ஒருவேளை உண்மை இருக்கலாம் இல்லையா, அத கண்டுபிடிச்சு அதுல இருந்து கத்துக்கிற திறமையா இருக்கலாம்.
ஓ, சரி சரி.
இல்லனா இன்னும் ஒருபடி மேல போய் அந்த விமர்சனம் செஞ்சவங்க கிட்டேயே பேசி நிலைமைய தனக்கு சாதகமாக்குற திறமையா கூட இருக்கலாம். மொத்தத்துல அந்த கசப்பான வார்த்தைகளை கூட ஒரு நல்ல விஷயமா மாத்துற சக்தி அது.
நீங்க சொல்றது புரியுது. ஆனா நடைமுறையில இது எப்படி? அதாவது மனச மாத்திக்கிட்டா போதுமா? அப்படி இல்லனா அந்த விமர்சனம் ஏன் வருதுன்னு காரணத்தை கண்டுபிடிச்சு சரி செய்யணுமா?
இல்ல இல்ல, வெறும் மனமாற்றம் மட்டும் இல்ல.
இல்ல அந்த விமர்சனத்தை அப்படியே திசை திருப்பி விட்டுறதா? சில சமயம் விமர்சனம் ரொம்ப காயப்படுத்துமே, அதை எப்படி பாராட்டா எடுத்துக்கிறது?
நிச்சயமா இது மேலோட்டமா பாக்குற மாதிரி அவ்ளோ சுலபம் இல்ல. இதுக்கு ஒரு மனப்பக்குவம் தேவை. வெறும் பார்வை மாத்துறது மட்டும் பத்தாது. முதல்ல அந்த விமர்சனத்தோட தொனி, அந்த கோபம், அதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைக்கணும்.
சரி.
அதுக்குள்ள ஏதாவது ஒரு உண்மை கருத்து ஒளிஞ்சிருக்கான்னு பார்க்கணும். சில சமயம் சொல்றவங்க பார்வையில ஒரு நியாயம் இருக்கலாம், இல்ல அவங்க தப்பா புரிஞ்சிருக்கலாம்.
ஆமா, அதுவும் நடக்கலாம்.
அத முதல்ல புரிஞ்சுக்க முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் அதுல இருக்கிற சின்ன உண்மைய கூட ஏத்துக்கிட்டு, சரி நீங்க சொல்ற இந்த பாயிண்ட நான் கவனிக்கிறேன், இதுல இருந்து கத்துக்க பாக்குறேன்னு சொல்ற அணுகுமுறை. இது வெறும் வாய் வார்த்தை இல்ல, இது ஒரு உண்மையான மனநிலை மாற்றம்.
அப்போ நமக்கு வர்ற கோபத்தை, அந்த வருத்தத்தை எல்லாம் கட்டுப்படுத்திட்டு அந்த விமர்சனத்துல ஏதாவது நல்லது இருக்கான்னு தேடணுமா? அது ரொம்ப கஷ்டமாச்சே.
கஷ்டம்தான், இல்லைன்னு யார் சொன்னா? ஆனா இதுதான் தலைமை பண்புல ரொம்ப முக்கியமான ஒன்னா பார்க்கப்படுது.
ஓ, அப்படியா?
இன்னைக்கு கார்ப்பரேட் உலகமாகட்டும், ஏன் நம்ம தனிப்பட்ட வளர்ச்சியாகட்டும், எல்லாத்துலயுமே ஃபீட்பேக் கேக்குறோம் இல்லையா? அந்த பின்னூட்டத்தை, அது நல்ல விதமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கடுமையா இருந்தாலும் சரி, அதை எப்படி எடுத்துக்கிறோங்கிறது நம்ம வளர்ச்சியை தீர்மானிக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
பாருங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன விஷயம் இன்னைக்கு பிசினஸ் ஸ்கூல்ல கூட சொல்றாங்க. இத வெறும் ஏதோ தந்திரமா பார்க்காம ஒரு திறமையா, ஒரு மனப்பக்குவமா பார்க்கணும். விமர்சனத்தை எதிரியா பார்க்காம நம்மள நாமே சரி செஞ்சுக்க உதவுற ஒரு கருவியா பார்க்கற மனநிலை இது.
அட, அப்ப திருக்குறள் சொல்ற இந்த விஷயம், அதாவது கடுமையான பேச்ச கூட ஒரு மாதிரி பாராட்டா மாத்துற திறன்கிறது அன்னைக்கு ராஜாக்களுக்கு மட்டும் இல்ல, இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், குறிப்பா ஏதாவது ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
கண்டிப்பா. ஒரு டீம் லீடர் ஆகட்டும், ஒரு மேனேஜர் ஆகட்டும், ஏன் ஒரு குடும்ப தலைவருக்கு கூட இது பொருந்தும். தன்னை சுத்தி இருக்கிறவங்க சொல்றத காது கொடுத்து கேக்குறது, அதுல இருக்கிற நியாயத்தை ஏத்துக்கிறது, அத வச்சு தன்னை இன்னும் மேம்படுத்திக்கிறது ஒரு பெரிய பலம். இது உறவுகளையும் பலப்படுத்தும், அவரோட மதிப்பையும் அதை உயர்த்தும்.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த அந்த கருத்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. கடுமையான விமர்சனத்தை கூட ஒரு படிக்கட்டா மாத்துற சக்தி. கேட்க நல்லா இருக்கு, ஆனா செய்ய கொஞ்சம் முயற்சி வேணும்.
ஆமா. இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். அடுத்த முறை நீங்க ஒரு விமர்சனத்தை எதிர்கொள்ளும் போது, அது எவ்ளோ கஷ்டமா இருந்தாலும் சரி, இந்த அணுகுமுறையை எப்படி யூஸ் பண்ணலாம்னு யோசிங்க.
சரி.
எந்த சின்ன மனமாற்றம் இல்ல எந்த சின்ன செயல்பாடு அந்த நெகட்டிவ் ஃபீட்பேக்க உங்களுக்கு பாசிட்டிவா மாத்த உதவும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சில சமயம் நம்ம பார்வையில ஒரு சின்ன மாற்றம் கூட பெரிய வித்தியாசத்தை தரும்.
நிச்சயமா. இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம உரையாடலை முடிச்சுக்கலாம். நன்றி.
நன்றி.